யார் யார் வந்திருக்கிறோம்டா பாருங்க. முதலாவது அற்புதம் வந்திருக்கிறார்.
வணக்கம்.
மற்றது Emily Vino அக்கா வந்திருக்கிறா. அவ ஒரு யூடியூப் சேனல் செய்கிறா.
Hi, Emily Vino.
மற்றது எஸ் ஃபேமிலி சிவமதி அவன் ஃபேமிலி வந்திருக்கிறான். நீங்க எடுத்துக்காங்க.
அதே
கதைங்க, உங்களை கதைக்கணும்.
ஓ, என்ன எப்படி இருக்கிறீங்க? என்ன
லைவ் கோனர், லைவ் கோனர் ஒளிச்சு விடுறான்.
லைவ் கோனர் இல்ல, நான் தம்பிய வந்து எல்லாரையும் பாக்குறதுக்காக கடைசி தம்பி வந்து ரோட்ல இருந்து கொண்டு எங்க லைவ காண இல்லைன்னு அடிச்சவர். நான் போட வந்து வரே இல்ல, லைவ காண.
எல்லாம் மாறி மாறி போடுறோம்.
கொஞ்சம்
நெட்வொர்க் உங்களுக்கு நெட்வொர்க் இல்லை
யாரோ சரி சரி.
வருதா? ஓகே, நீங்க கதைங்க.
யா சரிதான், நான் கதைக்கல, நீங்க எல்லாரும் காட்டுங்க.
ஓகே, நாங்க இன்றைக்கு வந்து எங்க வந்திருக்கிறோம்னா மஜஸ்டிக் மால். 200 லைக் வந்திருக்கு.
அது கூட நீ
நான் இதுல செய்யல, என்னோட கம்ப்யூட்டர் நடக்குமா இருக்கு. ஆனா எனக்கு அந்த டைம் லைவ்
இந்த மைக்க காணல, இதான் நான் டென்ஷன் ஆகுது.
இன்றைக்கு நாங்க லைவ் போட போறோம் இப்ப யூடியூப்ல. சின்ன ஒரு இஷ்யூ இருக்கு, என்னன்னு தெரியும். பாருங்க, நார்மலா உங்களை ரொட்டேட் ஆகுதுன்னு பார்ப்போமே.
வடிவா
ரொட்டேட் ஆகும்.
எனக்கு லைவ் வருது இல்லை. இல்லை, நான் நினைக்கிறேன் லைவ் எங்க இது எந்த அக்கௌண்ட் இல்லை, ரெகுலர் அக்கௌண்ட் இல்லை.
இது குறை சவுண்ட்
இல்ல, அவ உங்க வீடு வந்து என்ன, நான் வீட்டை வாரம் வாரம் வரல இல்ல, என்ன காரணமா இருக்கும்? ஏதாவது வீட்டை
சரியான பிசி பாவம், எனக்கு தெரியும் தானே ட்ரக் டிரைவர்ஸை பத்தி. நான் சும்மா நக்கல் அடிக்கிறேன்.
அதுக்கு இல்ல, அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஏன் அவ வரலையேன்னு.
இல்லை, அதான் ஏற்றுக்கொண்டு எல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அடிச்சு
ஏன் வரலையே என்றால், இப்ப எது முக்கியத்துவம் இப்ப வச்சுக்கொள்ள, உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆள் கூப்பிடுறார் வர சொல்லி, அன்றைக்கு நீங்க போக முடியல.
அப்ப நீங்க முக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் ஏனென்றா உங்களுக்கு
அதுதான்
அப்படி இல்ல, நான் இந்த வேலை
நேரம் இல்லை, பிஸி, நேரம் இல்லை. உங்களுக்கு காய்ச்சல் வந்துட்டு உடனடியாக ஆஸ்பத்திரி போகணுமெண்டா போவீங்களா இல்லையா?
அதுதான்.
அதுல
என்னத்துல உங்களோட நேரம்
காய்ச்சல் வந்தா உண்மையிலே நான் போக மாட்டேன்,
இல்ல இல்ல, அது என்ன மாதிரி என்றால், என்ன மாதிரி நேரம் இல்லை என்றால் நீங்கள் கொடுக்குற முக்கியத்தை பொறுத்து தான் அந்த நேரம் அமையும்.
யாரும் போறேன்.
சரியா? அதுக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதுக்கத்தான் நேரம் வேறு. சரியா? உங்களோட உங்களுக்கு நேரம் இல்லை, உங்களோட பிள்ளைக்கு அவசரமான சுவாதீனம், ஏதோ கொண்டு ஆஸ்பத்திரி கொண்டு கொண்டா கொண்டுவீங்களா இல்லையா?
1 hour movie வேற போகுது.
அது டைம் தானே, இப்போ ஒவ்வொரு டைம் இருக்கு தானே இது மாதிரி எடுக்காம.
போகணும்.
ஓ
நாங்க கொடுக்குற முக்கியத்துவத்தை பொறுத்து தான் அந்த நேரம் அமையும். எல்லாருக்கும் 24 மணி நேரம் தான்.
இல்ல, அது இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
இல்ல, அது இப்ப இந்த நிலைமை வித்தியாசம்.
ஆனா உங்கள்கிட்ட அண்ணா உங்களோட சேனல் எங்க இருக்க பார்க்கணுமா அந்த சேனல்
இங்க வேலை தட்டுப்பாடு.
அது
எடுத்துட்டீங்களா இல்லையா?
ஓ, அது உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண முடியாம கிட.
இவற்றையில ரெண்டு ரெண்டு கிடக்கு.
ஓகே, நான் சர்ச் பண்ணி பார்த்தேன், நான் இல்ல
அதையும் படிங்க. இது எல்லாரும்
இல்லையா?
கன்ஃபார்ம் பண்ணினேன், டபுள் கன்ஃபார்ம் இல்ல.
ஓகே ஓகே.
டக்குன்னு புக் பண்ணுங்க பேரு.
உங்களுக்கு உங்களுக்கு என்ன பேர்?
நீங்க மைக் எடுக்க போறீங்களா?
ஆ அரோல்.
எடுக்க போறீங்களா மைக்ல?
எங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியாது, ஸ்பெல் பண்ண சொல்லுங்க.
கனடா அண்ணா
கனடா அந்த சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணி நிக்கிறேன்.
ஓகே, கனடா அண்ணா வந்து புது சேனல் திறக்க போறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட்டையும் கொடுங்க. அவர் என்ன செய்ய போறாங்கன்னா இனி கொஞ்சம் வித்தியாசமா செய்ய போறாரு.
எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் தேவை, உங்களோட ஆதரவு தேவை, சரியா?
செய்யலாம்.
அவரை வந்து ஒரு சேலஞ்சா எடுத்து நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸையும் கொடுக்குறீங்க.
கடை வீடியோ நிறைய விஷயங்கள் செய்ய போறாரு. ஸோ அதை அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நாங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம்.
கொடுக்குறோம் எல்லாரும் சேர்ந்து.
ஏன்னா அவர் வந்து யோசிச்சு கொண்டிருக்கிறார். நான் இருந்து யோசிச்சு கொண்டிருக்கிறேன், என்னடா சல்லல படம் போகணும்.
எல்லாரும்
சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லாம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணுங்க.
கனடா அண்ணா உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண
200 megapixel, 1200. இது பெஸ்ட். இப்போ கேமரா சென்சர் இருக்கு, 1 இன்ச் சென்சர் இருக்கு உள்ள. இப்போ போனுக்கு இல்ல சின்ன சென்சர். இப்போ இது லோ லைட்டுக்கு வடிவா கிளியரா இருக்கு. சார்ஜ் பண்ணணுமா?
நீங்க ரெக்கார்ட் பண்ணி அது
எடுத்து விடுங்க. காட்டுதா?
ஓ, இங்க கொஞ்சம் குறைஞ்சிட்டு காணுமே.
ஆன் பண்ணி ஸ்லோ பண்ணி விடுங்க.
இல்ல, ஓ
சரி, இதா வாங்கணும்.
இப்படியா?
மைக்க காணையில எங்கேன்னு தெரியாது. அதுக்குள்ள வச்சாண்ட
என்ன பெர்மிஷன் என்ன காட்டுது?
சஸ்பெண்ட் பண்ணி வந்தது 23 ஆகஸ்ட்லாம் அதை
விடுறது இல்ல.
என்னபடியால் 2022ல் உள்ள ஸ்வீட் ஃபெஸ்டிவலுக்கு அனுப்பினார்கள்.
போன் வேற போன் வச்சுக்கீங்க.
எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு 2 நாள் மைமன் அதில் வேறு ஒரு பகுதியில்
என்னடா அண்ணா என்ன சேனல் போய் கொண்டு
ரிக்ஷா கடையா இந்த பேப்பர் தான் கதை பண்ணி கதை கட்டுறவங்க சம்பளம் கொடுக்கல. அப்ப வலி சந்தோஷப்படுது, வலி சந்தோஷப்படுது. நான் செய்ய வேண்டிய சேவை அதையும் இல்லை, அதையும் செய்வோம். இந்த யூடியூப்பை பாருங்க.
நீங்க சொன்னீங்கன்னா 2 நாள் ஆயிருந்தோம். உங்களோட என்ன என்ன சார் என்ன உடைக்காரன்?
இடைக்காடு.
இடைக்காடன், இடைக்காடன், IDAIKKADN, Idaikkadan. இந்த புது பேர் தான். இந்த சின்ன பையன் தான் இந்த
ஓகே வணக்கம்.
தெரியல. அதான் நான் செய்கிற சேவை. அதான் நான் நினைக்கிறேன். நான் வேலைக்கு போறேன்னா இப்போ ஒரு மாதம் வேலைக்கு ஒரு வருஷமா வேலைக்கு போகல. இந்த நேரத்தை சரியான முறையில நான் பயன்படுத்தணும். இது ஒரு நல்ல ஒரு ஊடகம். இந்த யூடியூப்ன்றது வந்து அருமையான ஒரு நல்ல ஊடகம். எங்களுக்கு இந்த தொழில்நுட்ப வளர்ச்சியால கிடைச்ச இது.
காணும் காணும்.
இந்த ஒரு கல்ல ரெண்டு மாங்காய்
இது மைக் இது
நீங்க முதல் நியூஸ்
மாதிரி.
கொண்டு தான் நல்லா இருக்கு.
ஓ
அடி எல்லாம் இருக்கு.
நியூஸ் போனீங்களா?
யூஸ் இல்லை இல்லை இல்லை
நியூஸ் வாசிக்கிறீங்களா? கதைக்கிற எல்லாரும்
இத்தனை வயர் பூனாக்கு என்ன ஐயா, அது அனுபவம் இருக்கு.
கொஞ்சம் என்ன
64 வயது. அப்ப இங்க இருக்கிற எல்லாரையும் விட நான் தான் வயது கூடினால். அதே நேரத்துல இந்த
உங்களுக்கு எத்தனை வயது?
எனக்கு 60.
இருக்கிற எல்லாரையும் விட வயது குறைஞ்சாலும் நான் தான்.
அவருக்கு 70, நான் எனக்கு 60.
கனடாக்கு வந்து
கரெக்ட், அதுதான் சரி.
எத்தனை நீங்க எத்தனை மதிக்கிறீங்க?
அதாவது இப்பதான் நான் யூடியூப் வாங்கி தத்தி
எனக்கு எத்தனை மதிப்பிடுறீங்க? உங்களுக்கு
ஒரு மாசம்.
தத்தி நடக்கிறேன்.
உங்களுக்கு
தத்தி இன்னும் சரியா நடக்க பழகம் இல்லை, இப்ப இருக்கிறேன்.
46 பர்த்டே பார்த்த நீங்களே.
அப்ப எந்த பேர் வந்து கந்தவேல், பொன்னம்பலம் கந்தவேல்.
46.
ஓ, அப்ப நான் எங்க பிறந்த நான்டா யாழ்ப்பாணம் தான்.
தம்பி 45.
எல்லாரும் அதிகமா இலங்கை தான், இல்லை எல்லாரும் தமிழாக இலங்கை. யாழ்ப்பாணத்துல அச்சுவேலி என்ற இடத்துல இடைக்காடு என்ற ஒரு இடம் இருக்கு. எல்லாருக்கும் தெரியும். இடைக்காட்டை தெரியல, சன்னதுவேலி எல்லாருக்கும் தெரியவர். அந்த சன்னதுவேலியே கிட்டத்தான் இடைக்காடு என்ற ஊர் இருக்கு. அப்ப என்னுடைய யூடியூப் சேனலுக்கு நான் வச்சிருக்கிற பெயர் வந்து இடைக்காடு அல்ல, இடைக்காடன். இடைக்காடு என்றால் அது ஊராப்போம், இடைக்காடன் என்றால் உயிருள்ள ஒரு மனுஷனா போ. ஓ, அக்கா தான் இடைக்காடன் என்ற பேர்லாம் வச்சுட்டு 3 டியூப் 3 யூடியூப் வெளியிட்டிருக்கிறேன். நீங்கள் போய் பார்க்கலாம். நீங்கள் போய் பார்க்கலாம். முக்கியமா வந்து நான் இந்த சம்மர் இல்ல சம்மர் வாங்கிட்டு அப்ப வெளியில விரிஞ்செல்லாம் எடுக்க இயலாது. எனக்கு இங்க வந்து நிறைய பேர் தெரிஞ்சாக இருக்கிறேன். நான் வந்து உண்மையான யூடியூப் எனக்கு ஒரு வரமா கிடைச்சது. எனக்கு முக்கிய நோக்கம் வந்து இல்ல பணம் உழைக்கிறது அல்ல. நான் நிறைய எழுதி வச்சுக்கிறேன், நாக்கங்கள் எல்லாம் இருக்கு. இது என்னன்னு புத்தகமா அடிச்சு வெளியிடுறேன்னு யோசிச்சோன்னு இருக்க, இந்த யூடியூப் ஒரு சங்கதி இந்த புத்தகமா அடிச்சா எத்தனை கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்கும். இந்த யூடியூப்ல போனோம்னா உலகம் முழுக்க எவனுக்கெல்லாம் தமிழ் தெரியுமோ அத்தனை பேரும் பார்க்கலாம், அறியலாம். அப்ப அதால உள்ள பெண்ணாம்பரிய நன்மை வந்து ஒன்று பணம், அதுல மாற்றுக்கிறது இல்லை. அதை விட முக்கியம் வந்து நீங்கள் இந்த யார் யாரெல்லாம் பார்க்கணையோ அது எல்லாரையும் உங்களுக்கு தெரிய வரும், உங்களுக்கு தெரிய வரும். அதுதான் பெரிய நன்மை. அப்ப நானும் வந்து கனடாவில் இருக்கிற பெரிய படிப்பாளிகளை, அறிஞாளிகளை, ஆளுமை உள்ளாக்களை பேட்டி கண்டு அதையை பற்றி போடப்போம்.
என்ன சுட்டு போனேன்
ஹாய்.
விட்டுட்டு வந்து. ஓ, இன்றைக்கு ஒரு வீடியோ செய்தேன் நான். அதை நாங்கள் செய்து போட்டு அப்படியே மறந்து கொடுத்துட்டோம். இன்றைக்கு
அசன்ஸ் இல்லாம வீடியோ போடுங்க, அசன்ஸ் வந்துட்டாங்க.
ஒன்றும் பாக்குறேன் இல்லைங்க. நானும் பார்க்கிறேன். பிள்ளை உண்மையில உங்களுக்கு தெரியும், பிள்ளைகளை பார்த்துருக்கீங்க. பிள்ளைகள் எனக்கு விரும்பினா போடுவேன், விருப்பம் இல்லாட்டி உங்களுக்கு
நாங்க இப்ப வேலை மாதிரி இல்ல வந்துட்டோம். அடுத்த வேலை மாதிரி வந்துட்டோம்.
ஹாய் சொல்லுங்க எல்லாரும். அப்புறம் டேக் பண்ணி விடுறேன் உங்களை எல்லாரும்.
மம்மி.
என்ன மாதிரி நீங்க என்ன மாதிரி எப்ப நீங்க ஒரு நேரம் சொல்ல நான் போடல. 3 மணிக்கு தான் வந்தேன் நான். லேசா.